எதிர்நீச்சல் சீரியலில் தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் தலை தீபாவளி. அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்சிட்டு ரேணுகா, நந்தினி இவங்க எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடலான்னு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. அதில் விசாலாச்சி என்னடி எனக்குமே எடுத்திருக்கீங்கிறாங்க. ஆமாம், எங்கள் மாமியாருங்கிற முறையில் எடுத்திருக்கோம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அப்போ ஞானம் சொல்கிறாங்க, இவளுகெல்லாம் எதுக்கு நமக்காக இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காளுங்க, பேசாமல் இருக்க சொல்லுங்கிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க முடியாது, நான் போய் சமைக்கிறேங்கிறாங்க நந்தினி.
நீ
சமைக்கிறத நாங்கள் சாப்பிட மாட்டோங்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலனாலும் சரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கணும். நீங்கள் சாப்பிட பிரியப்பட்டா இருங்க, இல்லைன்னா எங்கேயாவது கொட்டுங்க, என்னமோ செய்யுங்க, நாங்கள் செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சிடறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் பலகாரம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க கரிகாலன் முறுக்கு சொல்கிறீங்களாக்கா, கொஞ்சம் கொடுக்கக்கா டேஸ்ட் பார்க்குறேங்கிறாங்க.
அச்சு போய்
டே பேசாமல் போய் உட்காரடா, நாங்களாக செஞ்சு உனக்கு எடுத்து கொடுக்குறோங்கிறாங்க. ச்சே, இந்த நேரம் பார்த்து மாமாலாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, எப்போ தான் வருவாங்களோன்னு அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஞானம் கதிர் கடைக்கு போயிட்டு பட்டாசோட வந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த கரிகாலன் ஓட்டமாக ஓடி போய், ஐயோ மாமா என்னையும் கூப்பிட்டுருந்தா நானும் வந்திருப்பேன்ல, நீங்கள் எல்லாரும் நல்லா கடையில் கண்ணிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மூக்கு பிடிக்க சாப்பிட்டு வந்திருப்பீங்க, எனக்கு எதுவும் இல்லையே, கூட்டி போய் எனக்கும் துணியெல்லாம் எடுத்து பட்டாசெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தா நானும் ஜே ஜேன்னு தீபாவளியை கொண்டாடி இருப்பேன்.
என்னையும்
சரி விடுங்க, சரி என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கொடுங்க கொளுத்தி விடுறேன், இந்த அக்கா பக்கத்தில் வச்சு கொளுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வராங்க. ஏன்டா டேய் நீயே படுத்து உன் மேலே வச்சு கொளுத்திக்கோடா, அதுதான் சரியா இருக்குங்கிறாங்க ரேணுகா.
நீ இதை
பாரு ஞானமாமா, நீ வாங்கி அந்த பட்டாசு எல்லாம் முதல்ல இந்த ரேணுகா அக்காவுக்கு வச்சு விடு, அதுதான் வாயடங்காம பேசிக்கிட்டே இருக்குது அப்படின்னு கரிகாலன் சொல்லவும், டேய் கரிகாலா நீ இப்படியே பேசிட்டு இருந்த எண்ணெய் சட்டியில முக்கி எடுத்துருவேன் பார்த்துக்கோன்னு ரேணுகாவும் நந்தினியும் பேசிட்டு இருக்கும்போது, அட இது கிட்ட என்ன பேச்சு, வாடா போய் பட்டாசு வெடிக்கலாங்கிறாங்க. பட்டாசு வெளியில ஏன் வெடிக்கணும், இதோ இந்த அக்கா பக்கத்துலேயே வச்சு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுப்புக்கு பக்கத்துல கொண்டு போய் பட்டாசு வெடிக்கிறாங்க.
டேய்
அங்க வெடிக்காதடா, வெளியில கொண்டு வந்து வெய்யி, சுருள் சுருளா இருக்குது மாமா, வெளியில வச்சு பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுக்கு போயிருமல்லங்கிறாங்க. ஆமா பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுல வெய்யி, அப்பதான் செமக்க தக்குன்னு அடி கொடுப்பாங்க.
ஏண்டா
அடுப்புக்கிட்ட கொண்டாந்து வச்சு எங்க எல்லாத்தையும் வேலையை பார்த்துடாத மரியாதையா அந்த பக்கம் போடா அப்படின்னு கரிகாலனை விரட்டுறாங்க. அங்க ஞானம் கதிர் ரெண்டு பேரும், ஏண்டா டே இப்படி வாடா, அவளுக்கிட்ட என்னடா, முதல்ல வெளியில இருக்கிற வெடியெல்லாம் வச்சுட்டு அப்புறமா அவங்களுக்கு வெடி வைக்கலாம் வா அப்படின்னு கதிர் கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் கரிகாலன் இருந்த பட்டாசையெல்லாம் சுருட்டிக்கிட்டு வெளியில போறாங்க. வெளியில வச்சு அங்கங்க வெடிச்சிட்டு இருக்கும்போது ஞானம் ஒரு பக்கம் வச்சிருக்காரு, இங்க கதிர் ஒரு பக்கம் பட்டாசு வெடியை வெடிச்சிருக்காங்க. இங்க கரிகாலன் ஒரு பக்கம் குமிஞ்சுக்கிட்டே அந்த வச்சுட்டு இருக்கும்போது இங்க சங்கு சக்கரம் வைக்கிறாரு ஞானம்.
பட்டாசு
அது பத்திக்கிட்டு எரியும் போது அதை கவனிக்காத கரிகாலன் குமிஞ்சுக்கிட்டே வச்சிருக்காரு. அதுவும் தெரியாம வேஷ்டிக்குள்ள அப்படியே நெருப்பு பத்திக்கிருச்சு.
கரிகாலனுக்கும்
ஐயோ எனக்கு பத்திருச்சே பத்திருச்சேங்கிறாங்க.
டேய்
நான் அப்பவே சொன்னேன்ல நெருப்பு இருக்கு, தள்ளி போடா தள்ளி போடா, நீ கேட்டியா அப்படின்னு ஞானம் வச்சு விட்டதுக்கு அப்புறமா கரிகாலனை மிரட்டிட்டு இருக்காங்க. கரிகாலன் ஐயோ அம்மம்மான்னு கத்திக்கிட்டு இருக்காரு. பதறி துடிச்சுக்கிட்டு இருக்கிற கரிகாலனை என்ன செய்யறதுனே தெரியாம கதிர் ஓடி போய் ஒரு டப்பா தண்ணி எடுத்துட்டு வராங்க. இந்த பக்கம் நந்தினி ரேணுகா இவங்க எல்லாரும் ஐயோ தண்ணி ஊத்தாதீங்க, செப்டிக் ஆயிரு, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி பாக்குறாங்க. இதுலயும் ரேணுகா சொல்றாங்க, என்னதான் பத்தி எரிஞ்சாலும் அவ வாய் அடங்குதான்னு பாருங்க, அடங்கவே மாட்டேங்கிறானே, வேஷ்டி கடியில வச்சிருக்கிற நெருப்பை வாயில போட்டிருந்தா கூட வாய் அடங்கியிருக்கு இவனுக்கு, இல்லைன்னா ஒரே முட்டா படுக்கு போட்டு வெடிய வச்சிருக்கலாம்.
என்
மதுரைக்குள்ள இவ்வளவு இடம் இருக்கும்போது இங்கன்னு தான் கொண்டு போய் பட்டாசு வைக்கணுமா என்ன?
எங்க
அப்போ மலேசியாவில் செஞ்ச பாவத்துக்கு தண்டனையெல்லாம் நான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், எங்க போய் சொல்றது. சரி சரி என்னை எல்லாரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போங்க மாமான்னு கரிகாலன் கேட்கிறாரு.
டேய்
இதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரியெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம்டா. கரிகாலனை வேஷ்டியை கழட்டி போட்டுட்டு ஒரு கம்பளி அடை ஒன்று சுத்தி தாங்களா குடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐயோ பொறு ஒரு ஒருன்னு என்னை வயிற்றுக்குள்ள எரியுதுங்கிறாங்க.
ஏண்டா நான் தான் பட்டாசு வச்சிட்டனால அதுக்கு முன்னாடி ஏன்டா போய் நின்னேன், பின்னாடி நெருப்பு இருக்கிறது ஏன்டா தெரியல, நானே சொன்ன நல்லங்கிறாங்க ஞானம். அட போமாமா, எனக்கு பின்னாடி நீ வச்சுட்ருக்க, நான் முன்னாடி போய் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தேன், ஏமாமா தெரியாம போச்சு, இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களே, ஐயோ அலறுதே, என்னை ஆஸ்பத்திரியும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்களே, கஞ்சம் பிடிச்சுங்களா, வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் என்னெல்லாம் சித்திரவதை பண்ண போறீங்களோ, உங்களை நம்பி நான் பட்டாசு வச்சு எனக்கு நானே கொளுத்திக்கிட்டது தான் மிச்சங்கிறாங்க.
எம்
மாமா எனக்கு வச்சதுக்கு உன் பொண்டாட்டிக்கு வைக்க வேண்டியதானுங்கிறாங்க கரிகாலன். அவன் வாய் அடங்குதான் பாரு, வாயிலேயே ஒரு பட்டாசை கொளுத்தி போடணுங்கிறாங்க ரேணுகா. கரிகாலன் உளறிக்கிட்டு திணறிக்கிட்டு போகிறத பார்த்து அங்கேருந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. பார்கவியும் சிரிக்கிறாங்க. இதை பார்த்த ரேணுகா அடடே பார்கவி கூட சிரிச்சிட்டா பாரு, பார்கவி இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, இவ இப்போ இப்படி தானே போகிறான், திரும்ப மறுபடியும் இங்கே வந்து நிற்பான் பாரு, ஏதாவது ஒரு கூத்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், உள்ள பத்து நிமிஷம் கூட இருக்க மாட்டான், அதிரசம் மணக்குது இல்லையா, தவந்துக்கிட்டே வந்து சாப்பிட வந்துடுவான் பாரு, அவன் வெக்கங்கட்ட பையன், ஏதாவது ஒன்று நைய நொய் நொயின்னு பேசிக்கிட்டே தான் இருப்பான்.
எதா
அப்பா இப்போதான் நல்ல மூடோடு இருக்கும், சரி இப்படியே போய் தூங்கலாமான்னு கேட்குறாங்க நந்தினி. ரேணுகா சொல்கிறாங்க, ஏ நந்தினி என்ன நினச்சிட்டு இருக்க, இன்னும் இம்பட்டு வேலை இருக்கு, போட்டுட்டு போலாங்கிறியா, வா வா முதல்ல வா, வந்து வேலையை முடிச்சுட்டே போகலான்னு கூப்பிடுறாங்க.
எல்லா
வேலைகளையும் முடிச்சுட்டு அப்பாடா எப்படியோ திருப்தியாக இந்த வேலை முடிஞ்சுது. பார்கவி தர்ஷன் நீங்கள் ரெண்டு பேரும் காலையில் நேரமே எழுந்திருச்சு எண்ணெய் வச்சு குளிச்சுக்கணும்.
நான்
நாங்களும் ரெடியாகி வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணி சாப்பிட்டு மீனாட்சி அம்மனை சாமி கும்பிட்டு திரும்ப நம்ம பட்டாசு வெடிச்சு தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடலான்னு எல்லாம் பேசி முடிவு பண்ணினதுக்கப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போய் தூங்கி எழுந்திருக்கிறாங்க.
மீன்
சமையல் வேலையெல்லாம் எழுந்திருச்சு பரபரப்பாக நந்தினியும் ரேணுகாவும் முடிக்கிறாங்க. அங்கே தர்ஷன் பார்கவி ரெண்டு பேரும் சூப்பராக அலங்காரம் பண்ணி வந்து நிற்கிறாங்க. சரி மீனாட்சி அம்மனுக்கு முதல்ல போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே கதிர் ஞானம் வராங்க.
படையல்
அவங்களும் ரெண்டு பேரும் ரெடியாகி வந்ததுக்கப்புறம் பார்த்தா இங்கே விசாலாட்சி அதே புடவையில அப்படியே உட்காந்துருக்காங்க. இதை பார்த்தா கதிர் சொல்றாரு, என்னம்மா இது நீ புது புடவை கட்டலையாங்கிறாங்க. எனக்கு எதுக்குப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்கிறாங்க. என்னம்மா நீங்கள் எல்லாரும் கட்டியிருக்காங்க, யாரும் இல்லாத அனாதைகளே ஜே ஜேன்னு தீபாவளி கொண்டாடும் போது நாங்கள் எல்லாரும் இத்தனை பேர் இருக்கும்போது நீ எப்படி பழைய புடவை கட்டிக்கிட்டு வந்திருக்கலாம், அதோ மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி நீயும் மீனாட்சி அம்மன் மாதிரி ஜே ஜேன்னு புது புடவையாக கட்டிட்டு இருக்கணுமா, அதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இப்போவே போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி கதிர் போய் ஒரு புடவையை எடுத்துட்டு வராங்க.
யார்
அப்போ வந்து இந்தாம்மா உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற புடவையை பாருன்னு சொல்லி ஒரு புடவையை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் விஷாலாட்சி முகம் சுளிக்கிறாங்க. என்னப்பா கதிர் இது, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சின்ன வயசு பிள்ளைங்க கட்டுற புடவையை போய் எனக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்கிறாங்க. அதுக்கு கரிகாலன் சொல்றாங்க, ஆமாம்மா அறிவக்கா நட்பு வந்திருக்கும், அதான் அறிவக்கா கட்டுற மாதிரி கதிர் மாமா போய் புடவை எடுத்துட்டு வந்திருக்காரு. இதை பார்த்து நந்தினி சொல்றாங்க, ஆமாண்டா கரிகாலா நீ உளறி கொட்டினால ஏதோ நூத்துல ஒரு வார்த்தை நல்லதா தான் சொல்லிட்டு இருக்க, அது ஒன்றும் தப்பில்லை, எந்த நேரம் யார் ஞாபகம் இருக்கோ அவங்க மாதிரி தானே எல்லாரும் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அப்படிதான் நடக்கும் போல இருக்குங்கிறாங்க நந்தினி. ஏய் குறவள மேலேயே காலை வச்சிருவேன், இப்படியெல்லாம் பேசினேன் அவ்வளவுதான் சொல்லிவிட்டு பார்த்துக்கோ, எங்கள் அம்மாவுக்கு இந்த கலர் இல்லை அதனால அதுதான் பிடிக்கும்னு சொல்லி நான் எடுத்துட்டு வந்தேங்கிறாங்க. இல்லப்பா கதிர் எனக்கு வேண்டாம் விட்டுருங்கிறாங்க விஷாலாட்சி. என் தம்பி எடுத்துக்கிட்டு வந்த புடவையை நான் கட்டிக்கிறேன்ப்பா, இதையெல்லாம் வச்சிரு நான் மறுபடி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஷாலாட்சி அவங்க தம்பி எடுத்துட்டு வந்த புடவையை போய் கட்டிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. வீட்டில் இருந்த எல்லாருமே சாமி கும்பிட்டு முடிச்சதும் சரி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு சாப்பிடலாங்கிறாங்க.
ரேணுகா
சொல்றாங்க, இதை பார் நந்தினி, முதல்ல இதோ பிள்ளைக்கும் பையனுக்கும் இவங்களுக்கு பரிமாறு, இவங்களுக்கு தான் இந்த தீபாவளி மொதல் தீபாவளி தலை தீபாவளி, தேய்ச்சி குளிச்சு புது ட்ரெஸ் போட்டவங்களுக்கு பலகார வகைகளோட சாப்பாட்டை பரிமாறுங்கிறாங்க.
என்
நந்தினி ரேணுகா ரெண்டு பேரும் தர்ஷனையும் பார்கவியும் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தா கரிகாலன், ஆமா நீங்க எப்பவுமே ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள ரூமுக்குள்ள போவீங்க, போனா கதவை தாழ் வச்சுக்குவீங்க, இன்னைக்கு மட்டும்தான் வெளியில வந்திருக்கீங்களா, இத்தனை பேர் சனத்தை இன்னைக்கு தான் பாக்குறீங்களான்னு கேட்குறாங்க. இதை கேட்ட பார்கவி, நீங்க என்ன கொச்சையா பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க, என்னை பார்த்து உங்களுக்கு எப்படி தெரியுது, என்னை பார்த்து ஏன் இவ்வளவு மட்டமா பேசுறீங்கன்னு பார்கவி கேட்கவும், என்னம்மா நீ தொடர்ந்து இத்தனை கேள்வி கேட்கிற, சொல்றதுல என்ன தப்பு, நீயும் வந்த நாள்ல இருந்து ரூமுக்குள்ள தானே போறீங்க, ரெண்டு பேரும் போறீங்க, கதவை சாத்துறீங்க, என்னதான் பேசுவீங்க, ஜீவானந்தத்தோடவே நீ சுத்திக்கிட்டு இருந்ததுனால பெரிய தீவிரவாதியா இருக்கியோ, அதான் ரகசியமான பேச்செல்லாம் ரூம்குள்ளே தான் வச்சுக்குவீங்களான்னு கேட்குறாங்க.
நான் ஜீவன்
இதை கேட்டதும் பார்கவிக்கு சரியான கோவம் வருது. ஜீவானந்தத்தை பற்றி தப்பு தப்பாக கரிகாலன் பேசும்போது பார்கவிக்கு கோவம் வந்துடுது. இதை பாருங்க, இதுக்கு அடுத்தது நீங்கள் அவர் ஏதாவது பேசுனீங்க கோவம் வந்துடும், மரியாதையாக பேசுங்கங்கிறாங்க. அடே அப்பா, உனக்கு இந்த கோவமெல்லாம் கூட வருமாமா, ஒன்றுமே தெரியாத மாதிரி அழுத மூஞ்சியோடு இருந்த, ஆனால் இப்போ பாரு இந்த வீட்டு சோத்துல கை வச்சதுமே மாமாக்களுக்கு இருக்கிற திமிரை உங்களுக்கும் ஒட்டிக்கிடுச்சு போல இருக்குங்கிறாங்க கரிகாலன்.
ஒண்ணுமே மாமா ஏண்டா
கரிகாலா, நீ கொஞ்சம் பேசாம அமைதியாக இருக்கவே மாட்டியா, ஏன்டா சாப்பிட்றதுக்கு விடாடா, உனக்கும் சாப்பாடு போடுறோம், உனக்கு அந்த இடத்துல பட்டாசு வச்சதை விட வாயில வச்சிருந்தா தாண்டா சரியா இருந்திருக்கும், ஏமாந்து போச்சு, இருக்கட்டும் இன்னைக்கு வச்சு விட்டுறேங்கிறாங்க நந்தினி. நந்தினிக்கா நீ முதல்ல தப்பிச்சு போக்கா, இல்லைன்னா நானே பட்டாசை கொளுத்தி போட்டுருவேன்னு கரிகாலன் சொல்லவும், போடுவேடா போடுவேன், மாமனுங்க பொத்தாண்ட போடுறது தானே, உனக்கு வச்சங்கல்ல பதிலுக்கு பதிலடி கொடுக்கறது தானே, ஏன் எங்க கிட்ட வம்பழுத்துக்கிட்டு இருக்கீங்கிறாங்க ரேணுகா.
உன் பேச்சு
முத்திக்கிட்டே போகும்போது கதிர் ஞானம் ரெண்டு பேரும் வந்து, ஆமா இதுகளுக்கு தீபாவளி ஒரு கேடா வச்சு இவங்களுக்கு பரிமாற வேற வேணுமா அப்படின்னு எல்லாம் கேவலமா பேசிட்டு இருக்காங்க.
டேபிள்ல வச்சு இதையெல்லாம்
பார்த்த நந்தினியும் ரேணுகாவும் கொஞ்ச நேரம் அமைதியாவே இருக்க மாட்டீங்களா, இந்த சாப்பாடாவது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு விடுங்களேன், உங்களோட தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு. உங்க மாமா என்ன சொல்லிட்டு போனாரு, எல்லாரும் பெரிய சந்தோஷமா இந்த தீபாவளி நன்னாள கொண்டாடுங்கன்னு சொன்னாங்க, ஆனா யாராவது ஒரு பேச்சாவது மதிக்கிறீங்களா? வீட்டுல பெரிய மனுஷியும் சொல்ற மாதிரி தெரியல, அவங்க பெத்த பிள்ளைங்களையும் கண்டுக்கிற மாதிரி தெரியல, எப்ப பார்த்தாலும் எதிரும் புதிருமாவே பேசிட்டு இருக்க வேண்டியது, பேசாம ஒழுங்கா கிடங்கன்னு சொல்றாங்க ரேணுகாவும் நந்தினியும். தர்ஷினியும் பார்கவியும் பம்பு கட்டாயத்துல உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க.
சாப்பிட்டு
முடிச்சு எழுந்திருச்சு பார்த்தா ரேணுகாவோட அம்மாவும் நந்தினியோட அம்மாவும் வந்திருக்காங்க. ரேணுகாவுக்கு நந்தினிக்கு சீர்வரிசை செய்யறேன்னு வந்திருக்காங்க. அவங்கள பார்த்ததும் ரேணுகாவும் நந்தினியும் சந்தோஷப்படுறாங்க. அப்ப அவங்க மாப்பிள்ளையை கூப்பிடுறாங்க. கதிரையும் ஞானத்தையும் வந்து இப்போ என் பொண்ணுங்க பக்கத்தில் நின்னுங்க, நாங்கள் கொண்டு வந்த சீர்வரிசையை வாங்கிக்கோங்கன்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் தோரணை பேசுகிறாங்க. ஆமாம்மா, நீங்கள் கொண்டு வந்தது ஒரு சீரு, அது பிள்ளைங்க வளர்த்தி வச்சிருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு வேற சீர்வரிசை கொடுக்கணுமா சீர்வரிசைன்னு கேவலமாக பேசுகிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, உங்களை நம்பித்தானே நாங்கள் எங்கள் பிள்ளையில கொடுத்தோம், சந்தோஷமா வச்சுக்குவீங்கன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசுறீங்களே, ஒரு நலம் புலங்கண்டாவது ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாமில்லங்கிறாங்க. சந்தோஷம் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம், ஆமா இங்கே எதுக்காக வந்தீங்கன்னு கேட்குறாங்க. கதை என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஆமா உங்க மாமா வந்தார்ல, என்ன சொல்லிட்டு போனாரு, பிறந்த வீட்டு சீருன்னு சொன்னதும் உங்க அம்மா அப்படி ஆத்திரத்தோட அழுகையோடவும் அவ்வளவு ஆனந்தமா போய் அவங்க தம்பிக்கிட்ட சீர்வரிசை வாங்கிட்டாங்களே, அவங்கள விட இளையவங்க தானே நாங்களும் நாங்களும் எங்க அம்மா வீட்டு சீர்வரிசை வந்ததும் எங்களுக்கும் அந்த ஆசை பசங்களெல்லாம் இருக்கும், இஷ்டப்பட்டா வந்து வாங்கிக்கோங்க, கஷ்டமா இருந்தா ஓரமா ஒதுங்கி நின்னுக்குங்க, அதுக்காக எதுக்காக எங்க அம்மாவையெல்லாம் இப்படி திட்டுறீங்க, வாய்க்கு வந்து இப்படி பேசாதீங்க, பெரிய மனுஷியா விசாலாட்சிக்கு வந்திருக்காங்க, இவங்க ஏதாவது சொல்றாங்களான்னு பாரு.
நீங்களும் இல்ல
ஏத்த இவ்வளவு வயசான உங்களுக்கே உங்க தம்பி சீர்வரிசை கொண்டு வந்ததும் வராதான்னு எதிர்பார்த்து ஏங்கி கிடந்தேன்னு சொல்லி மாலை மாலையா கண்ணீர் விட்டீங்களே, அவங்க கொடுத்த சீர்வரிசையில அத்தனை ஆனந்தம் சந்தோஷம் அப்படி கருத்தா கதையா சொன்னீங்களே, எங்க வீட்டுல இருந்தும் அதே மாதிரி தானே கொண்டு வந்திருக்காங்க, இதையே வேண்டான்னு உங்க பசங்க தடுக்கிறாங்க, ஏன் நீங்க எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்களே, நியாயத்து பக்கம் நிக்க வேண்டியதானே?
ஏ
உங்களுக்குன்னா ஒரு நியாயம், எங்களுக்குன்னா ஒரு நியாயமா? எங்க வீட்டு சீதனத்தையும் நாங்களும் வரவேற்போடு தானே வாங்கிக்கணும், நீங்க பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் விசாலாட்சி சொல்றாங்க, டே கதிர் ஞானம் ஒழுங்கா பேசாம அமைதியா இருங்கடா, அவங்க அம்மா அவ செய்யற சீரை செஞ்சுட்டு போகட்டும், என்ன வண்டி வண்டியாவா கொண்டாந்து தள்ளிட்டாங்க, ஏதோ வந்த வாழைப்பழத்தையும் ரெண்டு ஆரஞ்சு பழத்தையும் வச்சு கொடுத்துட்டு போக போறாங்க, இதுக்கேண்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசாம ஓரமா கம்முன்னு கோருங்கிறாங்க.
அங்கே அந்த
அப்பதான் நந்தினியும் ரேணுகாவும் பேசிக்கிறாங்க, ஆமாமா இந்த கிழவிக்கு மட்டும் என்ன லாரியிலேயே வந்து இறங்குச்சு, தான் தம்பியை பார்த்ததும் கண்ணீர் விட்டுக்கிட்டு அப்படியே முந்தான நிலைய தொடச்சதுல, இப்ப நம்ம அம்மா வீட்டு சீர்வரிசை வந்ததும் என்ன தோரணை பேசுது பாருன்னு பேசுறாங்க ரேணுகா.
லாரி
சரி விடுங்கக்கா, மவனெல்லாம் எட்டு அடின்னா இது பதினாறு அடி, எப்ப பார்த்தாலும் மரக்கில தாவர புத்தி தானே, இருந்துட்டு போகட்டுங்கிறாங்க நந்தினி. பார்கவிக்கு தாய் வீட்டு சீதனமா ஜீவானந்தம் வருஷம் கொண்டு வந்திருக்காங்க.
சீர்.
இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.